போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த பள்ளி மாணவியை அதே பள்ளியில் பணியாற்றும் மூன்று ஆசிரியர்கள் ஒன்று சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வெப்பம் அடங்குவதற்குள் திருச்சி மணப்பாறையைச் சேர்ந்த தனியார் பள்ளி தாளாளரின் கணவர் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். பள்ளி மாணவிகளிடம் ஆசிரியர்கள் அத்துமீறி நடக்கும் சம்பவம் தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் சேலத்திலும் இதுபோன்ற ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. சேலம் மாவட்டம் சிக்கனம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட குப்பூர் என்ற பகுதியில் அரசு மாதிரி பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஈரோடு மாவட்டம் சாஸ்திரி நகரைச் சேர்ந்த சிவகுமார் என்பவர் தற்காலிக உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். இவர் இந்த பள்ளியில் வேலைக்கு சேர்ந்த நாள் முதலே மாணவிகளிடம் இரட்டை அர்த்தங்களில் பேசுவதை வழக்கமாக கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் ஆசிரியர் சிவகுமார் இதே பள்ளியில் படிக்கும் பதினோராம் வகுப்பு மாணவி ஒருவரை அழைத்து அடிக்கடி பேசி வந்துள்ளார். அப்படி ஒரு நாள் பள்ளியில் யாரும் இல்லாத சமயத்தில் அந்த மாணவியுடன் நெருக்கமாக நின்று தனது செல்போனில் போட்டோ எடுத்துள்ளார் சிவகுமார். அந்த போட்டோவை தினமும் பள்ளிக்கு வரும் மாணவியிடம் காட்டி நீ அழகாக இருக்கிறாய் என்று கூறி பாலியல் தொல்லையில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் உடற்கல்வி ஆசிரியரின் தவறான நோக்கத்தை புரிந்து கொண்ட மாணவி சிவகுமாரின் செல்போனை பிடுங்கி அதில் இருந்த தனது புகைப்படங்களை டெலீட் செய்துள்ளார். மேலும் ஆசிரியர் சிவகுமாரின் சீண்டல்கள் குறித்து அந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடம் மாணவி புகார் அளித்துள்ளார். பின்னர் இந்த சம்பவம் குறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையத்திற்கும் தகவல் சென்ற நிலையில் அவர்கள் நேரடியாக பள்ளிக்கு வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விசாரணையில் சம்பந்தப்பட்ட பதினோராம் வகுப்பு மாணவிக்கு பிடி ஆசிரியர் சிவகுமார் பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதியான நிலையில் தலைமை ஆசிரியர் சார்பில் ஓமலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த வழக்கில் தீவிரம் காட்டிய போலீசார் சம்பந்தப்பட்ட உடற்கல்வி ஆசிரியர் சிவகுமார் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். கடந்த சில தினங்களாக பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஆசிரியர் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினர் பாலியல் தொல்லை கொடுக்கும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. இதனை உடனடியாக அரசு கவனத்தில் எடுத்து சரி செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளதாவது, பாலியல் அத்துமீறலில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்கள் இனி ரத்து செய்யப்படும் என அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.